வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
நாம் இந்த வீடியோவில் number 1 சீரியல் நடிகை நடித்த சீரியல் முடிவுக்கு வருது, அதை பற்றின செய்தி தான் பார்க்க போகிறோம்.
mr manaivi சீரியலில் அஞ்சலி விக்கி இருவருக்குமே தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். இந்த சீரியலில் அஞ்சலி கதாபாத்திரத்தில் Shabana அவங்களும் விக்கி கதாபாத்திரத்தில் பவன் அவங்களும் நடிச்சிட்டு வராங்க. மார்ச் 6, 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த சீரியல் இப்போ வரைக்கும் 200 எபிசோடில் கடந்து ஒளிபரப்பாயிட்டிருக்கு. ரொம்பவும் சூப்பராக ஓடிட்டு இருந்த இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போகிறதா நமக்கு ரொம்பவும் முக்கியமான சில தகவல்கள் வெளியே இருக்குது. திடீர்னு இந்த சீரியல் முடிவடைய போகிற செய்தி ஏன் வந்திருக்குதுன்னு தெரியல. இன்னும் கூடிய விரைவில் இன்னும் சில மாதங்களில் mr manaivi சீரியல் முடிவடைய போகிறது மட்டும் இப்போது தகவலாக நமக்கு கிடைச்சிருக்கு. இது பற்றி அஃபீஷியலாக mr manaivi சீரியல் டீம் எதுவும் தெரிவிக்கலை. திடீர்னு mr manaivi சீரியல் முடிவடைகிறதுக்கான காரணமும் நமக்கு தெரியல. கண்டிப்பாக கூடிய விரைவில் அதுக்கான காரணம் நமக்கு தெரியும். mr manaivi சீரியல் கூடிய விரைவில் முடிவடைய போகிறதா வர செய்தி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.